கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை சங்கீத புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் நான்காவது வசனம். கர்த்தர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். இந்த நாளின் தேவ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு உங்க வேண்டுதலை கேட்டு அருள் செய்வார். அன்னாள் பிள்ளை இல்லாமல் மலடியாய் இருந்தாள். அதனால் மனிதர்களால் காயப்படுத்தப்பட்டு வேதனை நிறைந்த வாழ்வில் இருந்தவள் ஆலயத்துக்கு சென்று வேண்டுதல் செய்கிறாள். கர்த்தர் அவளுடைய வேண்டுதலை கேட்டு ஆண் பிள்ளையை கொடுத்து ஆசீர்வதித்தார். உங்க வாழ்விலும் வேதனையோடும் துக்க நிறைந்த வாழ்வில் இருப்பீர்கள் என்றால் ஆண்டவராகிய இயேசுவிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு சமாதானத்தை தருவார். நீங்கள் வேண்டிக் கொள்வதை நிறைவேற்றி அருள் செய்வார். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன்.